அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது சென்ட் லேண்டுங்க. இந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் பெரிய வெட்டிங்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குதுங்க. கரெக்டாக மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு டு நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வருங்க இந்த லேண்டுக்கு. பாருங்க, இந்த கல் தெரியுது பார்த்தீங்களா? இந்த கல்லுலேருந்துங்க அப்படியே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கல் நட்டிக்கிறாங்க இந்த வரப்பு வரைக்குங்க. உங்களுக்கு உங்களுக்கு நாற்பது சென்ட்டுக்கு ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி இருபது டு நூற்றி முப்பது அடி வருங்க. சமசதுரமான லேண்டுங்க. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் வந்துரு. உங்களுக்கு கட் ரோடு தார் ரோடு பேஸில் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குதுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பது சென்ட்டுங்க. இது விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஆறு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம இன்னுமே குறைச்சி பேசலாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுனுங்க. இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட நம்பர் எண்பது நூற்றி இருபத்தி ஏழு முப்பத்தி எட்டு முந்நூற்றி நாலு. உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு மூணு டு நாலு இடம் பார்த்துக்கலாமுங்க. உங்களுக்கு எந்த இடம் செலக்ட் ஆகுதோ அந்த இடத்த வந்து குறைஞ்ச விலைக்கு பேசி வாங்கி தரோங்க. நன்றி, வணக்கம்.